கடந்த நான்கு வாரங்களாக காற்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இறை இயலிலே ஆவியை பற்றி நாம் பேசிக் கொண்டிருந்தோம். காற்றும் ஆவியும் ஒன்றுதான். ரூவா, நோய்மா, ஸ்பீரித்துஸ், பிராணா, ஆத்மன், இப்படியெல்லாம் பல கலாச்சாரங்கள் காற்றையும் அதோடு சேர்ந்திருக்கின்ற ஆவியானவரையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்திலே இந்த காற்றிலே இறைவன் இருக்கிறார். ஆதியிலே ஆண்டவருடைய ஆவியானவர் நீரின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே ஆவியானவர் இந்த பிரபஞ்சத்திற்கு பிறப்பை கொடுத்தார். பிறப்பை கொடுத்தது மட்டுமல்ல, இந்த பிறவிகளோடு உடனிருந்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த உயிரினங்களோடு அவர் இருந்த வரலாற்றை பற்றி நான் சொல்லப் போகிறேன். நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் இந்த பூமியின் வரலாறு. இந்த வரலாற்றிலே எப்படி ஆவியானவர் உயிர்களோடு இருந்திருக்கிறார், ஒவ்வொரு நிலையிலும் அவருடைய வாழ்விலே பங்கு கொண்டிருந்தார் என்கின்ற வரலாற்று கதையை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஏற்கனவே இந்து மதத்திலே நாம் பார்க்கிறோம் தசாவதாரம். எப்படி விஷ்ணு அந்த அவதாரம் எடுத்து ஒவ்வொரு உயிரினும் பரிணாம வளர்ச்சி அடைகின்ற பொழுது எப்படி அவற்றோடு துன்பங்களை அனுபவித்தார், வேதனைகளை அனுபவித்தார், அவருடைய இன்பங்களையும் அனுபவித்தார் என்ற கதை தான் தசாவதாரம். மட்சியா, குருமா, வராகா, வாமனா, விக்கிரக நரசிம்மா, பரசுராமா, ராமா, கிருஷ்ணா, புத்தா, ஒன்பது அவதாரங்கள். அடுத்து பத்தாவது கல்கி அவதாரத்திற்கு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நேயர்களே, அவருடைய கடவுள் இந்த படைப்பிலே தொடக்கத்திலிருந்தே அவர்களோடு இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆவியானவரும் அதுதான். தொடக்க நிலையிலிருந்து இந்த உயிர்களோடு அவர் இருந்திருக்கிறார். நமது கதையிலே நாம் மனிதனோடு இயேசு கொண்ட உறவை பற்றித்தான் பேசுகிறோம். நமக்கு முன்னால் எத்தனையோ உயிரினங்கள் இருந்திருக்கின்றன. எத்தனை உயிரினங்கள், முதுகெலும்பு இருந்தவை, முதுகெலும்பு இல்லாதவை, ஒரு செல் ஆர்கனிசம், புரோட்டோசோவா, தொடக்க நிலை உயிரினங்கள், அதற்கு பின்னால் மல்டி செல், அதற்கு பின்னால் vertebrates, invertebrates, fish, amphibians, reptiles, mammals and humans. இப்படி பரிணாம வளர்ச்சியில பல நிலைகளிலே பூமியின் வரலாற்றில ஏறக்குறைய அறுநூறு மில்லியன் ஆண்டுகளாக, அறுபது கோடி ஆண்டுகளாக இந்த உயிரினம் பரிணாம வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. கடவுள் உண்மையாக அந்த உயிரினங்களோடு இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்.